வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அன்பர்களே, நிறையா ஜோதிடம் சார்ந்த சித்தாந்தங்களை பதிவிட்டு கொண்டு வருகிறோம். வித்தியாசமான பரிகார முறைகளை சொல்லி கொண்டு வருகிறோம். இதுவரை மருத்துவம் சம்பந்தமாக எந்த ஒரு மீடியாவிலையும் நான் பதிவிட்டதில்லை. இப்பொழுது சதய நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். சதய நட்சத்திரத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி அல்லது சனி இருக்க பிறந்தவர்கள் இவங்க என்ன விதமான மருந்து எடுக்கலாம் அப்படின்னா அனைத்து விதமான மருந்து எடுக்கலாம். அதில் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிறதுனா மலர் மருந்து. மலர் மருந்து எடுத்துட்டு அவங்க மனசை சரி செய்து விட்டு எந்த மருத்துவம் எடுக்கலாம். ஆயுர்வேதம், ஹோமியோபதி, சித்தா, அலோபதி எது வேணாலும் எடுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு அவங்க அணுக வேண்டியது மலர் மருத்துவம். இந்த மலர் மருத்துவம் எடுத்துட்டு இவங்க எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரியாகும். அவங்க மனதை தடப்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக, மலர் மருத்துவம் எடுத்து தடப்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இவங்க எடுக்க வேண்டியது, முதலில் எடுக்க வேண்டியது மலர் மருந்து. அடுத்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக நோய் தீரும். மீண்டும் ஆரோக்கியமான சூழலில் சந்திக்க விரும்பும் நான் உங்கள் pandit vijay. வணக்கம், வாழ்க வளமுடன்.